Happy birthday to you. Happy birthday.
மலேசியாவில் இன்று தனது ஐம்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அன்பு அக்கா கலா அக்கா அவர்களுக்கு வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் எதிரி டாட் காம் ஊடாக எமது இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் வழங்கிய பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவியினூடாக இன்று சிறப்பான உணவுகள், யாக்கெட், யொக்கெட் மற்றும் வடை, பாயாசம், அழகான மரக்கறி வகைகளுடன் கூடிய சாப்பாடு இங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த உணவினை இன்று வவுனியாவில் சிறப்பான ஏற்பாட்டு இடம் ஒன்றில் இங்கே வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அந்த நிதி பங்களிப்பை வழங்கி இந்த மக்களுடைய பசியையும் அவர்கள் விரும்பிய சாப்பாட்டையும் வழங்கிய அக்கா அவர்களுக்கு மீளவும் ஒருமுறை நன்றி. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் கலா அக்கா.
கந்தக காட்டினிலே வெந்ததே.
Happy birthday to you. Happy birthday dear Kala Mama. Happy birthday to you. ம் போட்டுங்க. ம் ம் இந்த அந்த சின்ன தம்பிக்கு தீத்துங்க. ம்.
இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் கலா அம்மா அவர்களுக்கு ஆஹ், எங்கள் சார்பாக மனமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இன்றைய உணவு மிகவும் நல்லா இருக்கிறது அம்மம்மா. ஆஹ், இந்த உணவை தந்தமைக்காக உங்களுக்கு நன்றியையும் கூறிக்கொள்கின்றோம்.
தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்ன போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.
இன்றைய சாப்பாடு
இந்த வீடியோ எடுக்கிறீங்க, கதைக்கட்டா உண்டு.
கதைங்க.
கலாம்
ம்.
காணும் கட்டு காணும் காணு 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 உச்சாக்கள் கட்டும்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் கலா அம்மம்மாக்கு எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் மகிழ்ச்சியுடனும் வாழ எமது மக்கள் சார்பாகவும் சிறுவர்கள் சார்பாகவும் உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறுவதில் பெருமிதம் கொள்கின்றோம்.
ஓகே, காணு காணு காணு. சாப்பாடு எடுத்துக்கிறீங்களா?
அருமையான சாப்பாடு இன்று வயிறிட்டு முட்டா இருக்கு சாப்பிட்டு வீட்டுக்கும் எடுத்து செல்லக்கூடிய நிலையில் போதும் போதும் என்ற அளவுக்கு சாப்பாடு மிகவும் சந்தோஷம். எமது சிறுவர்களும் அளவற்ற மகிழ்ச்சி கொள்கின்றனர். எமது நலிவுற்ற மக்களுக்கு இப்படியான காரியங்களை செய்து செய்வது வந்து இறைவனுக்கு செய்யும் சேவை. அந்த வகையில் மீண்டும் ஒரு முறை கலாமமாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கொள்வதோடு மற்றும் வன்னி மைந்தன் தளத்திற்கும் எமது நன்றிகளை தெரிவிப்பதோடு.
ஓலை குடில்கள் ஒழுகுதே, பாரி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே தந்தானே.